ஹாய், இந்த வாரம் உங்களுக்காக மூணு இன்ட்ரெஸ்டிங் வெபினார்ஸ் காத்துட்ருக்கு. காலையில் பத்து மணிக்கு wealth preservation versus wealth creation, where you should focus now. காலையில் பதினோரு மணிக்கு கார்பரேட் இந்தியா ஏர்னிங்ஸ். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஒரு கோடீஸ்வரி வெபினார் பெண்களுக்காக மட்டும் இருக்குது, ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை பற்றி. இந்த மூணு வெபினாரோட ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்ஸுமே கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நம்ம வெபினாரில் சந்திக்கலாம்.
தவறான பங்குகளோட பயணித்தால் எப்படி? ஒரு புல் மார்க்கெட் உச்சத்தில் இருக்கும் போதும், அந்த புல் மார்க்கெட் முடிஞ்சு மார்க்கெட் ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் கீழே வரும்போதும் நமக்கு முன்னாடி ஒரு சேலஞ்ச் வந்தே தீரும். அந்த சேலஞ்ச் என்ன? அது அநேகமாக நம்ம போர்ட்ஃபோலியோ சமீப காலங்களில் நம்முடைய மனநிலையை பிரதிபலிக்கும். அந்த புல் மார்க்கெட் முடியறதுக்கு முன்னாடியும் ஜஸ்ட் அது முடிஞ்ச பிறகும் நமக்கு என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்திருக்கும், அந்த நேரத்தில் என்ன வாங்கலாம், அந்த நேரத்தில் எது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கு, அந்த நேரத்தில் யார் என்ன சொல்றாங்க, அதைத்தான் நான் வந்து சமீப நிகழ்வுகளின் பாதிப்பு அப்படின்னு சொல்றேன். நேரடி பங்கு முதலீடு செய்பவர்கள் இன்னைக்கு ஐந்து ஆண்டுகள் இருந்ததை விட பன்மடங்கு அதிகம். ஸோ அப்படி நேரடி பங்கு முதலீடு செய்பவர்களுக்கு இந்த பிரதிபலிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் அதை அவங்க உணர்றதே கிடையாது. நான் இதை எப்படி உணர்ந்தேன்னாக்கா, எனக்கு இது உணர்த்தப்பட்டது. யூஸ்வலாக என்ன ஆகும், ஒரு புல் மார்க்கெட் முடியும், முடிஞ்சு கீழே வரும்போது நானே தன்னிச்சையாக அந்த போர்ட்ஃபோலியோவை எப்படி மாற்றலான்னு யோசிச்சுக்கிட்டு படிப்படியாக மாற்றி அதை பெட்டர் பண்ணுவேன். இது ஒரு ஒன் டூ இயர்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் அந்த போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு உச்சத்தை நோக்கி போகும். இப்போ நான் சொன்ன சென்டென்ஸை கேர்ஃபுல்லாக மறுபடியும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. நானே தன்னிச்சையாக அந்த போர்ட்ஃபோலியோவில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரலான்னு பண்ணி அந்த மாற்றங்கள் மூலமாக அந்த போர்ட்ஃபோலியோவை புதுப்பிச்சு அந்த பங்குகள் தான் என்னை வந்து மறுபடியும் ஒரு உச்சத்துக்கு கொண்டு போச்சு. அந்த புல் மார்க்கெட்டில் சமீப உணர்வுகளோடு சமீப கால பாதிப்பில் உருவாக்கப்பட்ட போர்ட்ஃபோலியோ என்னை உயர்த்தவில்லை. பட் இந்த சேஞ்சை நான் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு புல் மார்க்கெட்டில் டைம் ஆச்சு, சில ஆண்டுகள் ஆச்சு. ஆனால் மூணாவது புல் மார்க்கெட்டில் நான் இதை சில நாட்களில் பண்ணேன். ஏன்னா எனக்கு அது உணர்த்தப்பட்டது. ஒரு கான்வர்சேஷன் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் ஒரு ரெஸ்டாரண்ட்டில், நானும் என் ஃப்ரெண்டும். அவருக்கும் என்ன மாதிரி ஒரு பதினேழு பதினெட்டு ஆண்டு கால மார்க்கெட் எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு அப்போ இருபது ஆண்டு கால மார்க்கெட் எக்ஸ்பீரியன்ஸ். அவர் சொல்கிறாரு, இணையான் உன் எக்ஸ்பீரியன்ஸு நீ சும்மா இந்த மாதிரி பேப்பரு, ஃபைனான்ஷியல்லு, கமாடிட்டி ஸ்டாக்லாம் வச்சுட்டு உட்காந்துருக்கேன் இந்த மார்க்கெட்டில், இது ஏன் அவங்ககிட்ட இருக்குன்னு கேட்குறாரு. நான் சொன்னேன் அதுதான் சேஃப் அப்படின்னு, லூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு. அப்போ அவர் கேட்டார், இன்னைக்கு உனக்கு லூஸ் பண்ணாமல் இருக்கிறது உன்னுடைய குறிக்கோளா இல்லை வின் பண்ணுறது உன்னோட குறிக்கோளா? ஆப்வியஸ்லி வின் பண்ணுறது தான் குறிக்கோள். உன்ன மாதிரி ஒரு அனுபவஸ்தன் வந்து இந்த மார்க்கெட்டில் வின்னிங் ஸ்டாக்கை பற்றி யோசிக்கணுமா இல்லை லூஸ் பண்ணாமல் இருக்கிறத பற்றி யோசிக்கணுமா? What should be the mind set? Logically எனக்கு அப்படி தான் தோணுது அப்படின்னாரு. இதை சொன்னவர் வந்து அதுக்கு சில ஆண்டுகள் முன்னாடி, that is ஒரு டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி மார்க்கெட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. எல்லாத்தையும் விற்றுட்டு எஃப்டியில் போட்டு உட்காந்துருக்காரு. மார்க்கெட்டில் ஒன்றுமே பண்ணாத ஒரு நபர் நம்ம மார்க்கெட்லேயே இருக்கோம், நம்மள்ட்ட வந்து அந்த கேள்வியை கேட்குறாரு. நான் சொன்னேன் ஃபேர் பாயிண்ட், சொல்றது நியாயம், நான் அதை ஏற்றுக்கிறேன் சொல்லிட்டு திரும்பி வந்தால் எனக்கு ரெண்டு நாள் அதுதான். ஆனால் ஃபஸ்ட்டு டேலேயே நான் வந்து அவர்கிட்ட சொன்னது என்னென்னா, நான் வேற ஒரு போர்ட்ஃபோலியோ எழுதி கொண்டு வரேன், ஒரு ஒன் வீக் கழித்து பேசுவோம் அப்படின்னு. அன்றைக்கி நைட்டே நான் வேறு போர்ட்ஃபோலியோ எழுதினேன். அதாவது என்னுடைய எக்ஸிஸ்டிங் போர்ட்ஃபோலியோவை முழுதும் நிராகரித்து விட்டு கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் வித்துட்டேன். மென்டலாக புதுசாக ஒன்று எழுதினேன். அப்போ இந்த பக்கம் எக்ஸிஸ்டிங் போர்ட்ஃபோலியோ இருக்குது, புதுசாக நான் எழுதின போர்ட்ஃபோலியோ இருக்குது. இது ரெண்டும் வச்சுக்கிட்டேன். ஒன்றுலேருந்து பணத்தை எடுத்தேன், இன்னொன்றில் போட்டேன். Rest is history. இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ரீட்டைல் போர்ட்ஃபோலியோஸ் எல்லாமே என்னுடைய அந்த போஸ்ட் புல் மார்க்கெட் போர்ட்ஃபோலியோ மாதிரி இருக்குது. இப்போ அந்த போர்ட்ஃபோலியோவில் இவங்க தோத்துருவாங்களா? எல்லாமே அடிபட்ட கம்பெனி, ஆனால் நல்ல வேல்யூவேஷன். ஏங்க, அடிபட்ட கம்பெனி நல்ல வேல்யூவேஷன் இருந்தால் அது போர்ல இருந்து ஆஸ்பத்திரிக்கு வந்த வீரன் மாதிரி. அவன் திருப்பி போய் உங்களுக்காக போரை ஜெயிக்க போறானா நீங்க யோசிச்சு பாருங்க. இல்லை எப்போ போருக்கு மறுபடியும் போவான்னு யோசிச்சு பாருங்க. எப்போ ஃபிட் ஆகி எப்போ போய் எப்போ அந்த போரை ஜெயிச்சு உங்களுக்கு வெற்றி தரப்போறான். ஆனால் எல்லாமே நல்ல வேல்யூ. இதுதான் வேல்யூ இன்வெஸ்டர்ஸுக்கு வரக்கூடிய ஒரு சாபக்கேடு. அந்த சாபக்கேடுலேருந்து எனக்கு விடுவு கிடைத்தது, நான் விடுபட்டது ரெண்டு புல் மார்க்கெட்டுக்கு அப்புறம் மூணாவது புல் மார்க்கெட்டில். இன்னைக்கு நான் தொடர்ந்து இந்த பிரச்சனை உள்ள கம்பெனிஸை வாங்குறவங்களை அலர்ட் பண்ணதுக்கு ரீசனே, ஒரு புல் மார்க்கெட்டில் பர்ஃபார்ம் பண்ண கம்பெனி அந்த புல் மார்க்கெட் முடிஞ்ச பிறகு மறுபடியும் தொடர்ந்து பர்ஃபார்ம் பண்ணணும்னு கேரண்டி கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு காலச்சூழலில், ஒரு நிறுவன சூழலில், ஒரு குறிப்பிட்ட இண்டஸ்ட்ரி சூழலில் ஜெயிச்ச கம்பெனிஸ். அந்த சூழல் மாறி போச்சு. சூழல் மாறும்போது வேற ஏதோ ஒன்று ஜெயிக்க போகுது. மக்கள் என்ன பண்றாங்க, இந்த கம்பெனி எல்லாம் மேலே இவ்வளோ உச்சத்தை தொட்டுட்டு இவ்வளோ இறங்கியிருக்கு அப்படின்னு அந்த கம்பெனி அடிபட்ட நேரத்தில் கம்பெனி ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது அந்த கம்பெனியில் பெட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் அடிபட்ட வீரர்கள்.
ஸோ இந்த அடிப்பட்ட வீரர்களை வச்சுக்கிட்டு, ஒரு போர்ட்ஃபோலியோ ஆஃப் அடிப்பட்ட வீரர்களை வச்சுக்கிட்டு எங்கேருந்து போருக்கு போக போறீங்கன்றதான் இங்கே கேள்வி. என்னுடைய கருத்து இந்த ஒரு மைய புள்ளியில தான் அடிப்படையாக இருக்கு. அந்த பங்குகளை பற்றின விமர்சனம் ஒன்றும் முக்கியம் இல்லைங்க. ஏன்னா எல்லா போர்ட்ஃபோலியோலையும் ஏதோ ஒரு பங்கு இருக்கும், எல்லா போர்ட்ஃபோலியோ ஒரே பங்கு இருக்காது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒரு பூஃபேக்கு போகிறோங்க, நூற்றி இருபது ஐட்டம் இருக்குது, எல்லார் பிளேட்லேயும் ஒன்னேவா இருக்கும்? இருக்காது இல்லை. அதே மாதிரி தான் போர்ட்ஃபோலியோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட் இருக்குது, அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பில்ட் பண்ணிக்கிறீங்க. பட் எது உங்களுக்கு சூட் ஆகாதுன்னு தெரிஞ்சு அதை சாப்பிடக்கூடாது இல்லை, அதுதான் இன்வெஸ்டிங்லேயும். இன்னைக்கு நிறைய பேருடைய போர்ட்ஃபோலியோ பார்க்கும்போது அவர்களுடைய எதிர்கால நலனுக்கு உதவாத விஷயங்கள் தான் அங்கே உட்காந்துட்டு இருக்கு நேரடி பங்குகளாக. இதோட இவங்க டிராவல் பண்ணாங்கனாக்கா அவங்க எதிர்பார்க்கிற ரிசல்ட் கிடைக்காது. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ரெண்டு வருஷம் முன்னாடி இவ்வளோ ப்ரைஸ் போச்சு இல்லையா, அந்த ப்ரைஸ் திருப்பி வந்தா இந்த ரிசல்ட் கிடைக்கும்னு. இது எப்படி இருக்கு தெரியுமா? ஏற்கனவே நல்ல மார்க்கெட் இருந்த ஒரு நடிகர் விழுந்துட்டார், மறுபடியும் அதே மார்க்கெட்டை அவர் ஒரு வருஷத்துல பிடிச்சிருவாரா இல்லை ரெண்டு வருஷத்துல பிடிச்சிருவாரா? அந்த மாதிரி தான் ஸ்டாக்கும். வேற ஒருத்தர் தான் அந்த இடத்த பிடிப்பார். இவர் ஒருவேளை மறுபடியும் வந்து ஏதோ ஒரு நல்ல இடத்துக்கு வரணும்னா பல ஆண்டுகளாகும். அப்பவும் அந்த பழைய இடத்த பிடிக்க மாட்டார், வேற ஏதோ ஒரு இடத்த பிடிப்பார். But it may be a better place. இந்த இடத்துல நீங்கள் பெட் பண்ணீங்கன்னா உங்களுடைய பெட்டே ஒரு காம்ப்ரமைஸ். நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை அந்த இடத்த நீங்கள் சமரசம் பண்ணுறீங்க. ஏன் பண்ணுறீங்கன்னா சமீப காலம் கொடுக்கிற அந்த ஒரு நம்பிக்கையினாலையும் கடந்த காலத்திலிருந்து நீங்கள் எடுத்துக்கிற அந்த ஒரு வேலிடேஷன்னாலையும் என்னை பொறுத்தவரை ரெண்டுமே உதவாது, இன்வெஸ்டிங்க்கு உதவாது. என் லைஃப்பில் அதை நான் நிராகரிச்சது தான் டேர்னிங் பாயிண்ட். அப்படி நிராகரிக்காம அதுக்கு முன்னாடி ரெண்டு சைக்கிளில் நான் ட்ராவல் பண்ணல, அந்த ரெண்டு சைக்கிள்லையும் மூணு நாலு வருஷம் நான் ஸ்பெண்ட் பண்ணேன் அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு. வேற இந்த இடத்துல ஒரே மாசத்துல வெளியே வந்துட்டேன். அந்த கெயின் ஆஃப் டைம் இருக்குது பார்த்தீங்களா, மூணு நாலு வருஷத்தில் பண்ணுறதை நீங்கள் ஒரு மாதத்தில் வெளியே வந்துட்டீங்கன்னா மென்டலி, அதுக்கப்புறம் financially you come out in three four months. அந்த மூணு நாலு மாதமும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணது worth its weight in gold, right? அதுக்கப்புறம் வரக்கூடிய மூணு நாலு வருஷங்கள் நீங்கள் சேவ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த பீரியட்ல உங்களுக்கு காம்பவுண்டிங் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும், ரிட்டர்ன் கூடிடும். இதில் தான் நம்ம தவறுகளை நிராகரிப்பதும் நாமளே அதிலிருந்து வெளியே வருவதும் நாமளே அதை உணர்ந்து ஒரு பெட்டர் பிளேஸ்க்கு போகிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் இந்த வீடியோனுடைய மைய கருத்து. இந்த கருத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு என்ன செய்யணும்னு தெரியும், எங்கே எது உதவாதுன்னு தெரியும், எல்லாமே நமக்கு தெரியும். என்ன செய்யணும்னு தெரிஞ்சே நம்ம செய்யாமல் இருந்தோம்னா அது நமக்கே நாம் இழைத்து கொள்ளும் அநீதி. அந்த அநீதியிலிருந்து வெளியேறி ஒரு பெட்டர் பிளேஸை நோக்கி இணைந்து பயணிப்போம். muthaleedu kalam உங்கள் களம். நன்றி.